Hi friends, welcome back to our channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி அருமையான சுவையில் பாசிப்பருப்பு பாயசம். தேங்காய் பால் ஜவ்வரிசி எல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கனால நல்ல டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். பாசிப்பருப்பு பாயசத்துக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். நான் ஒரு கப்பு பாசிப்பருப்பு, அரை கப்பு ஜவ்வரிசி, அரை கப்பு கொஞ்சம் குறைவாக எடுத்திருக்கேன், ஒன்றரை கப்பு வெல்லம், ஒரு கப்பு தேங்காய் பால், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கேன், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், தேங்காய் பால் பல் பல்லாக அரைஞ்சி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் தேவை. நம்ம எப்படி பண்ணிடலான்னு பார்த்துருவோம். நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஒரு கப்பு பாசிப்பருப்பையும் இந்த குக்கரில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடணும். மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக செவக்க வறுத்து எடுக்கணும். நல்லா செவக்க வறுத்துடக்கூடாது, பாசிப்பருப்பு வேகாது. பாருங்கள், கைவிடாமல் எல்லாம் சிவப்பாட்டு வறுத்து எடுக்கணும். எல்லாம் சிவப்பாக தான் இருக்கணும். கொஞ்சம் லைட்டாக கலர் மாறி இருக்கணும், அவ்வளோதான். நல்லா சூடாகி நல்லா வாசனை வரும். பாருங்கள், நல்லா சூடாகிட்டு நல்ல வாசனையும் வந்துட்டு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஜவ்வரிசி அதையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. அதையும் ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். இப்படி செய்தனால இந்த ஜவ்வரிசியில் உள்ள குழகுழப்பு நம்ம அந்த பாயசத்தில் வராது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ இதை இறக்கி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிடணும். கழுவி எடுத்துக்கிட்டு இந்த ஒரு கப்பு பாசிப்பருப்பு, அரை கப்பு ஜவ்வரிசி இவ்வளவுக்கும் சேர்த்து நான் ரெண்டரை கப்பு தண்ணி விட்டுருக்கேன். பாருங்கள், ரெண்டரை கப்பு தண்ணி விட்டு நம்ம அதை நல்லா கலந்து மூடி வச்சிடணும். மூடி வச்சு விசிலையும் போட்டு ஒரு நாலு விசில் நல்லா குழைவாக வேகணும். பாருங்கள், ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு மீதி மூணு விசிலை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடு இறக்கிடலாம். பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டேன். ஆவியும் எல்லாம் போயிட்டு பாருங்கள், எப்படி திறந்து பார்த்தா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா அழகாக வெந்து போய் இருக்குது. தண்ணியும் கரெக்டாக இருக்குது. இதை இப்படி நல்லா மசிச்சு விடுங்க. கட்டியாக தான் இருக்குது. நம்ம இனிமேல் வெல்லம் போட்டு தேங்காய் பால் விட வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம ஒன்றரை கப்பு வெல்லம், ஒரு கப்பு பாசிப்பருப்பு நம்ம ஒன்றரை கப்பு வெல்லம் எடுத்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா கூட கொஞ்சம் எடுத்துக்கலாம், குறைச்சி வேணும்னா கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கலாம். அது அவரவர் விருப்பம். பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் இலக்கி வரும். எல்லாம் கரைஞ்சி வந்த உடனே பாருங்கள், நல்லா கரைஞ்சி இலகி வந்துட்டு பாருங்கள். இப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்த அடுப்பில் மாற்றிக்கிட்டு நம்ம இப்போ முந்திரி பருப்பு எல்லாம் வறுத்து எடுத்துருவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் கூட கொஞ்சம் நெய்யை விட்டுக்கிடுங்க. உங்களுக்கு தேவையான கொஞ்சம் ஜாஸ்தி விட்டுக்கிடுங்க. அதில் முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. நல்லா பொன்னிறமாக வரட்டு. பொன்னிறமாக வந்ததும் எடுத்து வச்சுருங்க. ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க.
அடுத்து நம்ம தேங்காய் பல்பெல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காயை போட்டு பொரித்து எடுத்துருங்க. இந்த தேங்காய் நம்ம வாயில் கடிபடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட இந்த கிஸ்மிஸ் பழத்தையும் போட்டு கிஸ்மிஸ் பழம் உப்பி வரணும். வர வந்து நம்ம அதை இறக்கி வச்சுருவோம். பாருங்கள், இப்போ பாயசத்தை பாருங்கள், அதில் கொஞ்சம் இந்த வெல்லத்தில் உள்ள பச்சை ஸ்மெல்லாம் போயிருக்கும். இப்போ நம்ம தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பாலை விடணும். இந்த கப்பு எல்லாம் அலசி எடுத்து கூட கொஞ்சம் தண்ணி விட்டுருங்க. தண்ணி விட்டேன், அது வீடியோவில் பதிவாகலை. நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுடுங்க. பாருங்கள், இந்த ஜவ்வரிசி எல்லாம் கண்ணாடி போல் இருக்குது பாருங்கள், முத்து முத்தாக. பாருங்கள், நான் இப்போ தட்டி வச்ச ஏலக்காயை போட்டிருக்கேன். த ஏலக்காயை இப்படி தட்டி போடுங்க. நம்ம பொ பொரித்து வச்சா முந்திரி பருப்பு, தேங்காய் பால் எல்லாம் போட்டுருங்க. போட்டு அதையும் கிளறி விட்டுருங்க. தேங்காய் பால் விட்ட பிறகு நிறைய நேரம் கொதிக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா கொதி வந்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுருவோம். பாருங்கள், பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. கம கமன்னு வாசனையாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அருமையான பாசி பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்படி நம்ம சின்ன கிண்ணங்களில் பரிமாறலாம். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.